இந்த பிரஜாசக்தி என்று சொல்லி ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம் என்று சொல்லி ஒரு திட்டத்தை ஜேவிபி அமைப்பினர் வந்து ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த ஜேவிபியினர் இந்த பிரஜாசக்தி என்னும் விடயத்தில் தங்களது கட்சியினுடைய அடிப்படை விசுவாசிகளை, அதாவது கட்சி தொண்டர்களை அல்லது கட்சி உறுப்பினர்களை நேரடியாகவே ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்தினுடைய வட்டாரங்களிலும் அவர்கள் இறக்கியிருக்கின்றார்கள். அவர்களுடைய வேலை இந்த வறுமை ஒழிப்பு என்று சொல்லப்படுகின்றது. பிரஜாசக்தி என்னும் திட்டத்தை நான் அல்லது எனது கட்சி சார்ந்து நான் வன்மையாக கடுமையாக எதிர்க்கின்றேன். இதை வன்மையாக கண்டனத்தை தெரிவு செய்கின்றோம் இந்த அரசாங்கத்திற்கு. இந்த பிரஜாசக்தி என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு ஜேவிபியினுடைய கட்சியை வளர்ப்பதற்கான திட்டமே ஒழிய அது மக்களுக்கான திட்டம் கிடையாது. இனி வரும் காலங்களில் வடகிழக்கு மாகாண சபைகள் அமைய இருக்கின்றது. மாகாண சபை தேர்தல் ஒருவரை நடந்தால் அந்த மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்தும் அதற்கு பின் தங்களுடைய கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு தேவை என்பதற்காகவும் இந்த பிரஜாசக்தி என்பதை வடகிழக்கிலே வந்து இவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தினார். வடகிழக்கிலே அவர்கள் தீவிரமாக செயற்பட்டு இன்றைக்கு பிரஜாசக்தியினுடைய உறுப்பினர்களை ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களுடைய வட்டாரங்களில் நியமித்திருக்கின்றார்கள். இந்த பிரஜாசக்தி என்பது வடகிழக்கில் எங்கேயும் வருவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளராக தற்பொழுது இருக்கக்கூடிய திரு சுமந்திரன் அவர்கள் தெளிவாக ஊடகங்களுக்கு அறிவித்திருக்கின்றார். இந்த பிரஜாசக்திகள் வந்து நாங்கள் எதிர்க்கின்றோம், பிரஜாசக்திகள் வர முடியாது, இந்த பிரஜாசக்திக்கு இந்த திட்டத்துக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடுக்க போகின்றோம் என்று அவர் கூறுகிறார். உண்மையிலே அது பாராட்டத்தக்க வேண்டும் விடயம். உண்மையிலே எந்த விதமான ஒரு தமிழ் தேசிய கட்சிகளும் அதனுடைய தலைவர்களும் கதைக்காத ஒரு விடயத்தை இன்று அந்த ஆபத்தை, எங்களுக்கு வரப்போகின்ற மிகப்பெரிய ஆபத்தை உணர்ந்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் கதைத்திருக்கிறது உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். இப்போது உங்களுக்கு கூறுகின்றேன், விரைவிலே இந்த பிரஜாசக்திக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கையெழுத்து போராட்டத்தை எனது வட்டாரத்திலிருந்து நான் வெற்றி பெற்று வென்று மாநசபைக்கு வந்திருக்கின்றேன். அந்த வட்டார மக்களிடமிருந்து அந்த கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்து இதை ஒவ்வொரு பிரதேச சபைகளுக்கும் நான் செலுத்தி அந்தந்த பிரதேச சபைகளுடைய, நான் நினைக்கின்றேன் இலங்கை தமிழ் தேசிய கட்சிகள் வந்து இலங்கை தமிழரசு கட்சி 34 சபைகளையும் அதே மாதிரி தமிழ் தேசிய பேரவை 7-8 சபைகளையும் ஆட்சி அமைச்சிருக்கின்றன. இந்த சபைகளிலே அந்த அந்த பிரதிநிதிகள், அந்த தவிசாளர்கள், மேயர்கள் அனைவரும் இணைந்து அந்த உறுப்பினர், கௌரவ உறுப்பினர்கள் அவர்கள் இணைந்து இந்த பிரஜாசக்தியை வந்து எதிர்க்க வேண்டும். இதற்கான ஒரு கையெழுத்து இயக்கமாக நாங்கள் மாற வேண்டும். இந்த பிரஜாசக்தி என்பது வடகிழக்கில் இருக்கக்கூடாது, இதை அனுமதிக்க கூடாது என்பதனை நான் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்கின்றேன்.